தமிழகத்தில் ஐஏஎஸ் அதிகாரிகளால் ஒரு இணை அரசாங்கத்தை நடத்தி வருகின்றனர் என சென்னை உயர்நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். எழுத்தாளர்களுக்கு வீடு ஒதுக்கீடு செய்தது என்பது உணர்வுபூர்வமான விஷயம், இது ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு தெரியாதா என நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கேள்வி எழுப்பியுள்ளதையும் தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, அரசாங்கத்திற்கு இணையாக ஐஏஎஸ் அதிகாரிகளும் ஒரு அரசாங்கத்தை நடத்துவது துரதிருஷ்டமானது என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தெரிவித்துள்ளார். இந்த வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். எழுத்தாளர்களுக்கான கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு ஒதுக்கீட்டை ரத்து செய்ததை எதிர்த்து கவிஞர் வைரமுத்து தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பாக இன்று விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் கால அவகாசமானது கேட்கப்பட்டதை அடுத்து விசாரணையை பிற்பகல் 2:15 மணிக்கு தள்ளி வைத்து நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். அப்போது வைரமுத்து தரப்பில் ஆஜராக இருந்த வழக்கறிஞர் சேவியர் அருள்ராஜ் ஏற்கனவே பெண் ஐபிஎஸ் அதிகாரி திலகவதிக்கு வீடு ஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்ட உத்தரவை எதிர்த்த வழக்கில் இது தொடர்பாக பிறப்பிக்கப்பட்ட அரசாணையை பின் தேதியிட்டு அமல்படுத்துவதாக அரசு தலைமை வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்த நிலையில் அவருக்கு வீடு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து தற்போது அரசு தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருப்பதாக அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. இதை கேட்ட ஆனந்த் வெங்கடேஷ், இது ஐஏஎஸ் அதிகாரிகளின் செயல், ஐஏஎஸ் அதிகாரிகள் இணையான ஒரு அரசாங்கத்தை நடத்தி வருகிறார்கள் என்றும் இது துரதிருஷ்டவசமானது என நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். எழுத்தாளர்களுக்கு வீடு ஒதுக்கீடு செய்தது விஷயம், இது ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு தெரியாது என்றும் அவர்கள் அதிகார தோணிலேயே செயல்படுவார்கள் என்றும் கலைஞர் இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார் என்றும் ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகளை இணை அரசாங்கம் நடத்த அனுமதித்தால் அது பெரும் சிக்கலை ஏற்படுத்திவிடும் என்றும் நீதிபதி எச்சரித்திருக்கிறார். மேலும் இந்த வழக்கு தொடர்பான விசாரணையானது இன்று பிற்பகல் 2:15 மணிக்கு மீண்டும் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தெரிவித்திருக்கிறார். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.